ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் வந்து நம்ம பேசலாம். I think இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபு எல்லாருக்குமே. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, என் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, இப்படி வயது வரம்பே இல்லாமல் இன்றைக்கி எல்லாரும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தை நம்ம என்ன டாக்டர்கிட்ட போனால் கூட எந்த வியாதி இருந்தாலும் இது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்னால் வர்றதுங்க அப்படின்வாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்தாலே அடுத்தது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கர், கோபம். நம்ம மனசில் வந்து ஒரு அழுத்தம் இருக்கும் பொழுது அடுத்தவங்களை பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும், எரிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணத்திற்கு வந்து எந்த கிரகத்தை நாம் ஒப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து நம்ம உடம்புல ஓடக்கூடிய இரத்தத்தை ஆளக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இப்போ வந்து கிரகங்களினுடைய மாற்றம் வந்து மனிதனினுடைய அந்த உடல் ரீதியான தாக்கங்கள் இப்போ அதிகமாகவே இருக்குது. ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம இந்த கிரக அமைப்புகளை பார்ப்பதற்கும் இப்போ நம்ம இந்த கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுதும் மனிதர்களினுடைய எண்ணங்களாக இருக்கட்டும், மனிதர்களினுடைய வாழ்க்கை நடைமுறை லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும் நிறைய மாறி இருக்கு. இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்னா கிரகங்களினுடைய அமைப்பு தான். இந்த கிரக அமைப்பு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்ஸ் ஆன் மேன்னு சொல்கிறோம், ஆன் ஹியூமன் பீயிங்ஸ். ஸோ இந்த கிரகங்களினுடைய தாக்கம் வந்து இப்போ சுக்கிரன் வந்து பூமிக்கு அருகாமையில் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த சுக்கிரனினுடைய தாக்கம் பூமியின் மேல் அதிகம் இருக்கும் பொழுது நிறைய செக்ஷுவல் பெர்வர்ஷன்ஸ் இருக்கும். வயது வரம்பே இல்லை. இப்போ நம்ம அதுக்கான நிறைய பார்க்குறோம், ஒவ்வொரு இடங்கள்லேயும் எப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லை, ஒரு ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒரு பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நிறையா நடக்கிறதுக்கும் இந்த சுக்கிரனினுடைய தாக்கம் ஒரு காரணம்தான். இப்படி கிரகங்களினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது இந்த செவ்வாயினுடைய தாக்கம் அதிகமாக பூமியின் மேல் இருக்குது. இந்த செவ்வாய் வந்து சேரக்கூடிய கிரகம், இப்போ அது கேதுவோட இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ இந்த செவ்வாய் எந்த கிரகத்தினுடன் சேர்ந்திருக்கிறது, அது சந்திரனோடையும் சேரும் காலகட்டத்தில் நமக்கு வந்து அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஜாதகத்திலே எடுத்துட்டிங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் சில பேருக்கு.
இதை வந்து சந்திர மங்கள யோகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த சந்திரனும் செவ்வாயும் சேருது அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் உடைய அளவும் நீரினுடைய அளவும் அது எப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஹார்மோன் அண்ட் இம்பேலன்சஸ் வருவதற்கான காரணம் வந்து இந்த சந்திரனும் செவ்வாயும் சேரக்கூடிய காரணத்தில் தான். இப்போ ஜாதகத்தில் நமக்கு செவ்வாய் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நிறையா இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், ரொம்ப வலி வர்றது. இதில் ராகுவும் சேர்ந்துருக்கு அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு இந்த போன் மேரோவில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அது அதிகமாக இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து நமக்கு ஜாதகத்தில் சரியாக இல்லைங்கும் பொழுது அதிகமான கோபம் வரும். அப்போ பிபியும் ஜாஸ்தியாக இருக்கும் வச்சு நமக்கு வந்து அந்த கோபத்தினுடைய தன்மை அதிகரிக்கும். சரி, ஒருத்தருக்கு ரொம்ப கோபம் ஜாஸ்தி வருது, என் வீட்டில் எப்போ பாரு என் ஹஸ்பண்ட் கோவப்படுறாரு, என் பையன் கோவப்படுறான், என் பொண்ணு கோவப்படுறான், இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்காக ஒரு சின்ன சின்ன பரிகாரம், ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ அதிகமாக உங்கள் வீட்டில் யார் கோவப்படுறாங்களோ அவங்களுடைய நட்சத்திர தன்னைக்கு, இப்போ உங்கள் பொண்ணாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு பிறந்த நட்சத்திரம்னு இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு அம்மன் கோவிலில் துவரம் பருப்பு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கான தானியம் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு தான். ஸோ இந்த துவரம் பருப்பு நீங்கள் அம்மன் ஆலயத்தில் அன்றைய நாளில் போய் தானம் பண்ணுங்கள். இது ஒரே ஒரு தடவை மட்டும் இல்லை, நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வரும்பொழுது அவங்களுக்கு அந்த கோபம் வந்து குறையும். நம்ம வந்து ஜென்ரலாக இந்த சிகப்பு கலரில் கயிறு கட்டுறோம் இல்லைங்களா, அதுவும் அம்மன் ஆலயத்தில் வச்சு கட்டினா ரொம்பவுமே நல்லது. ஸோ பிரத்யங்கரா தேவி இந்த மாதிரி உக்ரமான தேவதைகள் அவங்களிடத்திலிருந்து வாங்கி இந்த சிகப்பு கலர் கயிறை வந்து நீங்கள் கட்டலாம். அது செவ்வாய்க்கிழமையில் போய் வாங்கி கட்டிக்கிறதும் நல்லது. லேடிஸ் வந்து லெஃப்ட் ஹேண்ட்லேயும் ஜென்ட்ஸ் வந்து ரைட் ஹேண்ட்லேயும் கட்டணும். இது எவ்வளோ நாளைக்கு இந்த கயிறு கையில் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கி கட்டின அன்னையிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அதுக்கான எஃபெக்ட் இருக்கும். அப்புறம் நீங்கள் திரும்பவும் போய் நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. இது செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவி போல் ஒரு உக்ர தெய்வமாக இருக்கணும். நீங்கள் வந்து பைரவர் ஆலயமாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அங்காள பரமேஸ்வரி கோவிலாக இருக்கலாம். ஸோ சில ஆலயங்களில் இவங்க இந்த மாதிரியான சிகப்பு கலர் கயிறு கொடுக்கத்தான் செய்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஆலயங்களில் போயிட்டு வாங்கி கட்டிக்கலாம். இன்னொன்று, இந்த கோபம், கோபத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் பண்ணுறது. இந்த நரசிம்மரனுடைய பானக நெய்வேத்தியம் எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நீங்கள் ராகு காலத்தில் உங்கள் வீட்டில் நரசிம்மர் ஃபோட்டோ இருந்ததுன்னா நரசிம்மருக்கு நெய் விளக்கேற்றி நரசிம்மர் ஸ்லோகம் சொல்லிட்டு நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் பண்ணி அந்த பானகத்தை நீங்கள் வந்து அருந்தினால் உங்களினுடைய அந்த கோபம், தேவையே இல்லாத கோபம், தேவையே இல்லாத ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு தீரும். இப்போ லேடிஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக அவங்க கோபப்படுறாங்க, இந்த கோபத்தினால அவங்களுக்கு நிறைய பிபி இருக்குது, டென்ஷன் ஆயிடுறாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலை வேளை ஆறு மணியிலேருந்து ஏழு மணிக்குள் அந்த செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது இருக்கும். இந்த செவ்வாய் ஹோரையில் வீட்டிலேயே ஒரு மூணு எலுமிச்சம்பழம் எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. மூணு தீபம் ஏற்றணும். ஸோ மூணு தீபம் எலுமிச்சம்பழ விளக்கு இதை வந்து ஏற்றி செவ்வாய்க்கான காயத்ரியை சொல்லி நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா இந்த கோபத்தினால் ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், இந்த கோபத்தினால் ஏற்படக்கூடிய பிபி மற்றும் உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்சஸ், இது எல்லாத்துக்குமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இந்த எலுமிச்சம்பழ தீபம் மூன்று தீபங்கள் தான். இதை ஏற்றும் பொழுது உங்களுக்கு நாள்பட நாள்பட இந்த கோபம் குறைவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு வந்து ஆரோக்கியமும் நமக்கு நன்றாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கோப நீங்கள் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்கன்னு. மனிதர்கள் கோபப்படாமல் இருக்கவே முடியாது. கோபம் என்பது நமக்கு அவசியம் தேவைதான். ஆனால் அது மருந்து மாதிரி எப்போ ஒரு அளவு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நமக்கு ஒரு நிதானம் வேணும், ஒரு மனசில் ஆத்ம சாந்தி வேணும், எப்போவுமே நம்ம எரிச்சல் கோபம் படக்கூடாது அப்படின்னா மகாவிஷ்ணுவை வந்து சரணடைகிறது தான். ஸோ மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு போய் உட்காந்து கோவிந்த நாமத்தை நாம் சொல்லலாம். இல்லைன்னா மகாவிஷ்ணுவினுடைய அஷ்டோத்திரம், அவரினுடைய அஷ்டோத்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது அவரினுடைய நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறச்சே அந்த கோபம் வந்து குறையும். அதை விட இன்னும் ஒரு சிம்பிள் வே ஸ்ரீராம ஜபம் தான். அதனால் நீங்கள் எங்கேயாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஸ்ரீராமா அந்த ராமஜெயத்தையோ இல்லை ராம ராம அப்படிங்கிற ராம ஜபத்தையோ நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தாலுமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபம் குறையும். நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் ஒரு நோட்டில் கூட எழுதலாம். இதெல்லாம் ஏன் அந்த காலத்தில் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபம் எல்லாம் குறையிறதுக்காக தான். ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே ராமநாமத்தை சொல்கிறதோ ராமஜெயம் எழுதுறதோ இல்லை விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதோ அன்றைய நாள் நமக்கு இந்த கோபத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய பிபியையும் கண்ட்ரோல் பண்ணும். என்ன நேயர்களே, இன்றைய பதிவில் வந்து நீங்கள் பார்த்தது வந்து நமக்கு கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்குங்கிறதுக்காக சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து நம்ம டிப்ஸ் எல்லாம் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.